ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருங்க.
ஏய், ரெடியாக்குறாங்க.
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை வரார், வர வர மாப்பிள்ளை வரார், வர வர மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே பிள்ளைய பெற்ற அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
அடடடா, அற்புதம். ஏய், எனது தந்தையார் எப்பேற்பட்டவர்? மாவீரம் படைத்தவர். இந்திய ராஜா தேசம் மாதிரி கொடூரமாக வருவாரு.
எதுக்காட ஓட்ட வண்டி?
ஓடு வண்டியிலே, அவராட்ட வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
ஆ
ஐயா வீட்டுக்கார எடுத்து வச்சு உட்காரு ஐயா, உட்காரு.
டேய் வலது கால்ரா.
மூத்திர நேரம் நெருங்குது.
ஏய், மூர்த்த நேரம்.
உட்காருப்பா, ஒரு இடம் விட முடியும். உட்காரு நீ.
பட்டுன்னு உட்காருங்க, நாய் அழுகுது.
ஏய்
ஏய்,
நாளைக்கு ஆகுது. ஏங்க மாப்பிள்ளை வந்தா சட்டை ஏமா பொண்ணுக்கு ஜோடிப்பா முடிச்சாமா?
மணப்பெண்.
ஓ ஏமா எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க? என்னம்மா 600 பேரை ஒரு பொண்ணுக்கு ஜோடிச்சுக்கிறீங்க? என்ன வரலாம் உன்னேத்த பம்சிங் வந்துக்கிறாங்க. சீக்கிரம் மாப்பிள்ளை போயிச்சுக்கிறா, சீக்கிரமா. ஏய் மாப்பிள்ளை ஏறி போனா யாருக்கு தாலி கட்டு நாரமுங்க நான் காட்டுவா. ஏங்க நீ ஏறி போற.
அதான் சொல்றேன் மேல.
ஏமா என்னம்மா பண்றீங்க உள்ள?
என்னடா என்னடா என்னடா? ஏய் என்னாச்சு?
போடா பாய்யோ.
யார போடான்ற?
ஆச்சரிய ஆச்சரியங்க.
என்னாச்சு?
பொண்ணு டேலண்ட் போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டுங்க.
உள்ள போலாமாடா நீ?
என்ன என்ன நிலைமை வச்சாங்க?
உள்ள போலாமா நீ?
சுத்தம் பண்ணி பாத்ரூம் போயிட்டு
அவங்க போனாங்கடா, நீ என்ன உள்ள போன?
நீ பொண்ணு டேலண்ட் கழுத்து நேரம் உள்ள போயிட்டேன்.
வெளியே கூப்பிட வேண்டியதானே?
அம்மனை கட்டியா உட்காந்துக்கிச்சு சாமி.
ஏய் என் மகனை பாடுறா, என் மகனை பாடுறா, பாடுறா, கொஞ்சம் பாடுறா.
மியாவ்.
ஏய் போடியா வா,
மாப்பிள்ள சார் பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் என்ன கோவமா?
ஆமா, நான் கோச்சிக்கிறேன்.
கோச்சிக்கினியா?
ஆமா
கோச்சி கோச்சி யாருக்கு என்ன
பொண்ண பொண்ண போட்டா போ போ.
ஏமா மாமா மாமா
ஆமா அதேம்மா.
கூட்டிக்கிட்டு வா, கூட்டிக்கிட்டு வா, கூட்டிக்கிட்டு வா.
வாராய கோழி வாராயோ, நெல்லை பொறுக்க வாராயோ, நெல்லை நீது பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, நெல்லை பொறுக்க வாராயோ.
யாரு?
கல்யாண கரமாந்திர ஐயவு ஆகா எட்டந்தக்கம் புண்ணியதான நடப்பு மொத்த தாலி யாருக்கு?
என்னதான் நடக்க போது? என்ன வார்த்தை பேசுறீங்க? ஏன் நல்ல வார்த்தையை பேச மாட்டீங்களாடா? ஏய்
அது அவனுக்கு சொல்லி தவறு இல்லை. ஏன்னா ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான் சின்னவங்க.
ஐயா ஐயா ஐயா.
டேய், உன் கூட வேலை செய்யறது தானே, அவன் வாயில தவறான வார்த்தை வருதா? ஏண்டா டேய், உனக்கு அறிவுரை சொல்ற இப்படி
டேய், நீ பெரிய தானே வயித்துல, அவன் என்ன சொல்றான்?
ஏண்டா ஒரு கல்யாண வீட்டை வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது, ஒரு மங்களகரமான வார்த்தை பேச தெரியாது.
அது சொல்ல மாட்டான் அவனுக்கு. என்னடா பேசுற நீ?
இந்த மாதிரி அவசரமா பேசுவேன்.
எப்படி பேசுற?
ஆனா உங்க வீட்டா கரமாட்டை எடுக்கும்.
ஏய், அட என்னடா?
இதுக்கு தாண்டா இந்த ஏழுக்கு நான் வார்த்தை கிடையாது.
டேய்,
இந்த மாதிரி பேசலாமாங்க பேசுவான்.
இவனே மேல்றா,
டேய் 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 டேய்
சானிய சானிய
இவனே மேல்றா.
டேய், தாலி கட்டுறாங்களா தாலி அறுக்குறாங்கடா? என்னடா பேச்சு பேசுவ?
எங்கடா வரீங்க?
அட போடா.
எப்படின்னா ஏய் வச்சு போங்க பாருங்க.
டேய் போடா, உங்க கூட போனவியோ போடா.
என்னடா வேலை நடக்குது? ஏன்டா அப்படிலாம் பேசுறீங்க?
டேய், உங்க அம்மா தாலி அறுக்காங்கன்னா போ, அத்தனை போ.
ஏய் அமைதியாருடா. என்ன நடக்குதுங்க? கொஞ்சம் கூட அறிவு என்பதே கிடையாதுடா உங்களுக்கு.
சானிய சானிய இந்த மாதிரி வார்த்தை என் வாயில வராதுமா.
ஏய் வருது பாரு. யோக்கியம்.
டேய்,
நீ பேசுறது மங்களகரமான வார்த்தைடா.
என்ன
நல்ல வார்த்தை கத்துக்கலையா நீங்க?
சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க?
மாப்பிள்ளை பொண்ணு வந்தவாசி விருதூரா?
இல்லப்பா விருதூரு. டேய் நலங்கு வைக்கிறேன்டா. சுமங்கலி பெண்ணை கூப்பிடு.
ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா? கயித்துல கவுரு இல்லாத பொம்மையாட்டுக்கு ஒரு 3 பேரு, 5 பேரு இல்ல 7 பேர் எழுதும்.
போடுறா.
ஏன் உங்களுக்கு கூப்பிடுற?
நலங்கு வைக்குமா?
சும்மா நடிக்கிறேன். ஏன்டா உங்களுக்கு கூப்பிடுற நீ?
போ. ஆமா, அப்படி
யாரு கூப்பிட்டாலும் போயிடுறமா நீ.
அவனை போய் அடிச்சு நடக்கிறேன். ஏன்னா அவன் சொன்னது தப்பு கிடையாது. அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க.
ஏன்டா?
காலையில எழுந்த உடனே அந்த தாலி கவுரு கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவனை கண் கண்ட தெய்வம் என்று தாலியத்தை கண்கள் ஒத்திக்குவாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, அந்த தாலி கவுருக்கு பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
ம், கண்டிப்பாடா.
அது அந்த காலத்து பொம்மை நாட்டிங்க.
ஏன் இந்த காலத்து பிள்ளைங்க?
ஒரே ஜாக்கெட் கூட பூசது கிடையாது, பூசதே கிடையாது.
ஐயோ, ஏன்டா அப்படி சொல்ற?
அது ஜாக்கெட்ல கரை ஓட்டிதாம்மா, பூசது கிடையாது. அப்படியே அவங்களுங்க கட்ட வரல மாட்டு பூசுதுங்க. இந்த பாத்ரூம் மாநில மாட்டு வந்துட்டு காய்கறினா தொடம்பு போட்டு பெருமை தான். ஐயோ என் தாலி மாந்து வச்சு மாந்துட்டு எத்து மாட்டிக்கிறது. இந்த மஞ்சா கவுரு இருக்கோ லேடிஸுக்கு வந்து ஒரு ஆபத்து இல்லைம்மா. இந்த தங்கத்துல சரடுன்னு வந்துச்சு பாரு, இது பேர் சரடுன்னு வந்துச்சு பாரு.
ஆமா.
அன்னைக்கே குடும்பம் குட்டு சோறா போச்சு.
டேய், ஏன்டா அப்படி சொல்ற?
1 லட்சம் 2 லட்சத்து மேல நக்கடியில குத்துட்டு ஒரு 10 சவரம் எடுத்து கைத்துல போட்டுக்கிறது.
ம்,
இந்த ஆவாத காட்சி, சண்டை காட்சி, எதிர்ட்டு காட்சிக்கிறா பாரு. அவ எதிரில் வரும்போது தான் அந்த புடவை மடிப்புல நடு வெளி விட்டுன்னு போவோம்.
அடே.
சும்மா பாவாதியா, ஏய் என்ன 5 சவரம் பாரு, என்ன 10 சவரம் பாரு, என்ன 50 சவரம் பாரு, மேனா மினிக்குன்னு சீனு போட்டுன்னு போவோம். எதிரில் டூ வீலர்ல சிவனேன்னு வருவான்.
ஆமா,
இதை பார்க்க கண்ணு பொறு பொறு பொறுன்னு இருக்கும்.
சும்மா இருப்பானா?
ஒரு கையில ஆட்டிட்டு முருகா, ஒரு கையில ஆட்டுவோம்.
ஐயோ,
வண்டியில வரவன் தாலி ஆத்துக்குன்னு போயிட்டான்னா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கைத்துல மாட்டிக்கிச்சுனா மெதுவா அவன் ஆக்சிலேட்டர் முருக முருகா இது வண்டி பின்னால.
வாயில நல்லதே வராதா?
ஏமா நீ கை வாரத்துல உட்காந்தியா?
நாங்க மடியாத்து போடாப்பா.
அதிகமா ஏய் கம்முனுமா.
வாமா, ஒரு 3 பேர் வாமா.
ஏமா ஒரு 3 பேர் வாங்கம்மா.
ஒரு 3 பேர்.
எங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தா தான் உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம்.
எழுந்து வாங்கம்மா, ஒரு 3 பேர் வாங்க.
ஒரு 3 பேர் வாங்க. வெத்தலை பாக்கு கம்மியாக்கிட்டு அதிகமா வராதீங்க, 3 பேர் வாங்க.
வாங்கம்மா, நலங்கு வைக்கிறதுல ஒரு வருஷம் வாங்க.
நான் எழுந்த டபாசல் உண்மைதான்.
வாங்கம்மா, ஒரு 3 பேரு.
மா ஏந்து வாங்கம்மா. என்ன நிலங்கு வைக்க போய் நம்மள வைக்க பாருங்க. ஓ எங்கம்மா? ஏக்கா ஏந்து வாக்கா. ஏ வாய பையன் வெத்தல் வாங்கி தருவா. என்னடா இது? ஆமா ஏந்துவாமா. ஓ ஏந்துவாமா.
மற்ற ஊர்ல நான் கூப்பிடுறதுக்கு முன்னே வருவாங்க. அந்த ஊர்ல நான் உள்ள அசிங்கம் போடுறான்.
எடுத்து தருவோம். ஓ ஏந்து வாங்கம்மா.
வாங்க வாங்க, எழுந்து எழுந்து வாங்க.
ஆமா ஏந்து ஏந்து வாங்க.
பூ வந்து பாடுறான்.
ஏந்து வாங்க.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கடவுள் நினைத்தான் மலரா கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் இரண்டும் ஒன்றானது. திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
மணமேடை தந்த மலர் போன்ற பிள்ளை மணவாளன் கையில் விளையாடும் பொம்மை மணமேடை தந்த.